பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு நம்ம டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த படம் வெளியான, அதாவது இந்த படப்பிடிப்பு ஆரம்பமானதிலிருந்தே அந்த படத்து மேலே பயங்கரமான சர்ச்சைகள் நிறையா, அதை பற்றி அந்த படத்தை பற்றி நிறைய ச தவறான கருத்துக்கள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு படம் வெளியே வந்துருச்சு, ரிலீஸ் ஆயிருச்சு. ஆனால் இருந்தாலும் படம் வெளிவந்த பிறகும் அந்த படத்தில் வந்து நிறையா சர்ச்சைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சாரார் வந்து ஒரு போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த படத்தில் வந்து கிஷா ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டில் கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு இடம் வருது. அதில் வந்து பெருமாளை, கடவுள் பெருமாளை வந்து அவமரியாதை செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற கருத்தை சொல்லி அந்த படத்துக்கு தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறான்னா, பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சிக்காரங்க அங்கே போர்க்கொடி தூக்குறாங்க ஆந்திரால. அவங்க வந்து நம்ம பெருமாளை இந்த படத்தில் அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, கடவுளை வந்து இழிவுபடுத்திட்டாங்க, அதனால அந்த படத்தை வெளியே வரக்கூடாது, தடை பண்ணணும் அப்படின்னு பவன் கல்யாண் அவருடைய ஜனசேனா கட்சியுடைய நிர்வாகிகள் அதை வந்து போர்க்கொடி தூக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து யாரு தயாரிக்கிறாருன்னா, நடிகர் ஆர்யா அந்த படத்தை தயாரிக்கிறாரு. இதில் வந்து நிறைய பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம யாசிகா ஆனந்த் நடிச்சிருக்காங்க, செல்வராகவன் நடிச்சிருக்காங்க, மொட்டை ராஜேந்திரன் நடிச்சிருக்காங்க, கீர்த்திகா நடிச்சிருக்காங்க, கிங்ஸ்லி நடிச்சிருக்காப்புல. இப்படி ஒரு நிறைய ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இது ஒரு வந்து ஹாரர் காமெடி படம். சந்தான படம்னாலே ஒரு காமெடி இருக்குன்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அந்த படத்தில் காமெடி இருக்குது. சந்தானாயம் சந்தானம் தான் கதாநாயகன் அந்த படத்தில். அவர் தான் அந்த பாட்டை பாடுறாரு. இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. அதனால அந்த படத்தை வெளியே வரக்கூட தடை பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு. ஆனால் அதையும் மீறி படம் வந்து வெளியே வந்துருச்சு. இருந்தாலும் படம் இன்னைக்கு நல்லா தான் போயிட்டு இருக்குங்கிறாங்க. நல்லா காமெடியான படம், ரசிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திரால பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி நிர்வாகிகள் வந்து இந்த படத்தை நாங்கள் தடை செய்வோம், வெளியே பார்க்க மக்களை பார்க்க விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அனல் மலை அப்படின்னு ஒரு படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு சமீபத்தில் நடந்துச்சு. அதுல நடிகர் கூல் சுரேஷ் இருக்கார்ல, அவர் வந்து மேடையில் பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சந்தானம் வந்து ஒரு ஆன்மீகவாதி, பெருமாளுடைய பக்தன். அப்படி இருக்கச்ச அவர் எப்படி வந்து பெருமாளை வந்து அவமானப்படுத்தும் விதமா எப்படி அந்த படத்துல நடிப்பாரு, எப்படி இந்த பாட்டுல அவர் நடிப்பாரு, இது வந்து ஒரு வேணுமுன்னே இதை வந்து ஒரு கதை கட்டுறாங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆன்மீகவாதி பெருமாள் பக்தர் வந்து இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. சந்தானத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய நண்பர் தான், அவர் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. அப்படி ஒரு காட்சி இருந்துச்சுன்னா இவர் முதல்ல சொல்லிடுவார், இந்த இடத்துல இந்த படத்தை நீங்கள் கட் பண்ணுங்க, வேண்டாம், நான் அதில் நடிக்க மாட்டேன்னு மறுப்பு தெரிவிச்சிருப்பாரு. ஆனால் அவர் அதெல்லாம் இல்லை. அப்போ அந்த படத்தில் ஒரு நல்ல காட்சி தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் இது சில வேண்டாத சமூக விரோதிகள், இந்த திரைப்படத்துக்கு எதிரானவங்க இப்படி ஒரு கருத்தை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதனால நான் அவர் என்ன சொல்றாரு, கூல் சுரேஷ் என்ன சொல்றாரு, பவன் கல்யாணை பார்த்து நான் அந்த மேடையில மண்டிட்டு கேட்குறேன், இந்த வீடியோ நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க மண்டிட்டு உங்க காலில் விழுந்து கேட்குறேன், இந்த படத்தை தடை பண்ணாதீங்க, இந்த படம் வெளியே வரட்டும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகட்டும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஜனசேனா கட்சி நிர்வாகிகள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, தமிழர்களை நாங்கள் திருப்பதிக்கு வர விட மாட்டோம், அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் எதிர் எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதுக்கும் கூல் சுரேஷ் என்ன சொல்றாருன்னா, சாமியும் பூமியும் ஒன்று தான், அது வந்து அனைவருக்கும் சமம். எனக்கு சாமி வேணும் உனக்கு சாமி இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. சாமியை வந்து எல்லாருமே உரிமை கொண்டாடலாம். நம்ம எப்படி பூமியை எல்லாரும் உரிமை கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் சாமியும். அதனால பெருமாளை வ தமிழர்கள் யாரும் வழிபடக்கூட வழிபட வரக்கூடக்கூடாது, திருப்பதிக்கு வரவிட மாட்டேன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனால பவன் கல்யாண் அவர்கள் தங்களுடைய கட்சி நிர்வாகிகள்கிட்ட இதை வந்து கூப்பிட்டு அவங்க கண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கூல் சுரேஷ் சொல்லியிருக்காரு. இது கடவுளை இழிவுபடுத்துகிற மாதிரி பல படங்கள் வந்திருக்கு. இது இப்போதான் வருதுன்னு இல்லை, நிறைய படங்கள்ல கடவுளை வந்து கேலி பண்ற மாதிரி நிறைய பாடல்கள் வந்திருக்கு, படமும் வந்திருக்கு, நிறைய வசனங்கள் வந்திருக்கு, அப்படிலாம் வந்திருக்கு. இது கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றது வந்து பெருமாளை அவமானப்படுத்துற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் படத்தில் அப்படிலாம் ஒன்று இரு இல்லை மாதிரி சொல்றாங்க. நிச்சயமா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு இருந்துச்சுன்னா ஆர்யாவே அதை தடுத்து நிறுத்தியிருப்பார், அப்படி ஒரு சீன் வந்துருச்சுன்னா. ஆனால் அதை கண்டிப்பாக அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால எதிர்ப்பாளர்கள் வந்து இதை பார்த்துக்குவாங்க. ஏன்னா பவன் கல்யாண் நடித்த ஒரு படத்துல கூட கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து ஒரு காதல் பாட்டு மாதிரி அதை மெட்டமைச்சு பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா அதுவும் தவறு தானே. அதை வந்து அங்கே அவங்களுடைய கட்சியினர் அதை புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி தான் கூல் சுரேஷ் பேசியிருக்காரு. கூல் சுரேஷ் நல்ல கருத்தை தான் எடுத்து வச்சிருக்கிறாரு. இது அவருக்கு மட்டும் இல்லை, மற்ற திரைப்பட தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள், இந்த மாதிரி எதிர்ப்பாளர்களுக்கெல்லாம் சரியான ஒரு இதை கொடுக்குற மாதிரி இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் வந்து நல்ல ஒரு வெற்றி படமாக அமையணும். நாமளும் வாழ்த்துவோமாக. நன்றி, வணக்கம்.